මේ වන විට අපිට දැනගන්න ලැබෙනවා මහරගම අපේක්ෂා රෝහලේ යම් ඖෂධ හිඟයක්, ඒ කියන්නේ පිළිකා සඳහා භාවිතා කරන බෙවසිසුමැබ් කියන ඖෂධයේ හිඟතාවයක් තියෙනවා කියලා.
மஹரகம புற்றுநோய் வைத்தியசாலையில் ஹீமோதெரபிக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. ஜனாதிபதி நிதியிலிருந்து வழங்கப்படும் நன்கொடைகள் அல்லது அன்பளிப்புகள் இந்த மருந்துகளுக்கு போதுமானதாக இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது.
ඔය කියන ඖෂධය ඩොනේෂන් වලින් නැත්නම් පරිත්‍යාග වලින් ජනාධිපති අරමුදලින් ඒ වගේ ලැබෙන ප්‍රමාණ ප්‍රමාණවත් නෑ කියලා තමයි දැනගන්න ලැබුණේ.
மருந்து தட்டுப்பாட்டின் காரணமாக தாம் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக மஹரகம புற்றுநோய் வைத்தியசாலையின் சில நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சுகாதார அமைச்சிடம் நாம் வினவினோம். குறித்த மருந்து பாவனைக்கு உகந்தது அல்லவென விசேட வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளதாக சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவின் பணிப்பாளரும் பிரதி பணிப்பாளர் நாயகமுமான டாக்டர் ஜி விஜயசூரிய தெரிவித்தார். எனினும் சில வைத்தியர்களினால் நோயாளிகளுக்கு இந்த மருந்து பரிந்துரைக்கப்படுவதனால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் டாக்டர் ஜி விஜயசூரிய கூறினார். இதேவேளை கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ள மயக்க மருந்துகளை பகிர்ந்தளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. அதுவரையில் குறித்த மருந்தை தனியார் நிறுவனங்களிடமிருந்து பெற்று அறுவை சிகிச்சைகளை முன்னெடுக்குமாறு சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவின் பணிப்பாளர் பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய கூறினார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மயக்க மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. மயக்க மருந்து தட்டுப்பாட்டின் காரணமாக சத்திர சிகிச்சைகளை ரத்து செய்ய நேரிட்டதாக தேசிய வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்தன.